தானே நன்னே நானே நன்னாம்.
வருத்தகுமில்லாணி வைத்து அம்மன் பாதம் வைக்க ஏணி செய்து ஓ பொருத்தமுடன் கவன் கோர்த்து வள்ளி பெருமையுடன் வீரல் கோர்த்தார்.
ஏய். அதைதர் தன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நானே நன்னாம் தன்னம் தானே நன்னே நானே நன்னாம்.
ஏணிதனில் வாரம் வைத்து வள்ளி ஏற வள்ளி மனது வைத்து ஓ திடமுடைய வரனில் சிந்தை அம்மன் சிந்தை மகிழ்ந்தே இருந்தார்.
ஏய். அதைதர் தன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நானே நன்னாம் தன்னம் தானே நன்னே நானே நன்னாம்.
எதற்கு திசை வார்த்திடுவாள் அம்மன் தெய்வங்களை கும்பிடுவாள்.
ஏய்.
ஓ பக்குவமாய் வரன் மீது நின்று பாவை வள்ளி குணம் காத்தாள்.
அதைதர் தன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நானே நன்னாம் தன்னம் தானே நன்னே நானே நன்னாம்.
இதயம் இரண்டும் தான செய்ய அம்மன் தானெறிந்த கவுர செய்ய ஓ மனம் அறிந்த கூடல் சரிய வள்ளி வரிசையுடன் கவன் கோர்த்தார்.
ஏய். அதைதர் தன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நானே நன்னாம் தன்னம் தானே நன்னே நானே நன்னாம்.
எரிந்த கவன் மாறாமல் வள்ளி ஏழை முகம் பாராமல் அந்த கிரிநகரில் வரனின் மீது நின்று காத்தாரே கூறம்மாது.
ஏய். அதைதர் தன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நானே நன்னாம் தன்னம் தானே நன்னே நானே நன்னாம்.
தன்ன நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
ஏய். அதைதர் தன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நானே நன்னாம் தன்னம் தானே நன்னே நானே நன்னாம். தகதிகதோ திகதிகதோ தாதா தைய தையத்தோம் தை.